வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஒரு ஹாரோஸ்கோப்பில் மூன்றாவது இடம் நீசமானால் லவ் ஃபெயிலியர் ஆகும். ஒரு கால் சுபகிரகங்கள் பார்த்தால் அது வெற்றியடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது. கேந்திர கோணங்கள்னு சொல்லுவாங்க. இந்த கேந்திர கோணங்களில் வந்து 5 பிளானட்ஸ் இருந்ததுன்னா ராஜயோகம்னு சொல்லுவாங்க. லக்னத்தில் வந்து சந்திரன் இருந்ததுன்னு வைங்க, அதுக்கு பேர் சாமர யோகம். சாமர யோகம்னா என்ன? சந்திரன்னா அம்மாவை குறிக்கும். பாசமுள்ள அம்மா, அம்மானால உங்களுக்கு ஒரு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். அம்மா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க உங்கள் லைஃப் டைமில். ஜாதகத்தில் வந்து ஏழாம் அதிபதி வந்து சனியோட நட்சத்திரத்தில் இருந்தால், அதுவும் பெண் ஜாதகத்தில் இருந்தால் கணவரும், ஆண் ஜாதகத்தில் இருந்தால் பெண்ணும் கற்பு நெறி தவறியவர்கள் அப்படின்னு வந்து சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒரு கால் வந்து சுப கிரகங்களோட பார்வை நிறைய இருந்ததுன்னா விதிவிலக்காகலாம். ஏழாவது பாவத்தில் சந்திரனும் சூரியனும் இணைந்திருந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கற்பு நெறி தவறியவர்கள். சுப கிரகங்கள் பார்த்தால் குறைவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பெண்ணோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு ரெண்டாவது வீட்டில் சனி இருந்தது அப்படின்னா திருமணத்திற்கு முன்பு கர்ப்பமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகப்படியாக உள்ளது. சுப கிரகங்களுடைய பார்வை இருந்தால் எத்தனை கிரகங்கள் பார்க்கின்றதோ அதை பொறுத்து அது குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு ஹாரோஸ்கோப்பை பார்த்தீங்கன்னா லக்னம் அப்படிங்கிறது தான் உயிர்னு சொல்லுவாங்க. அது ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். ஸோ அது நின்ற நட்சத்திரம் லக்ன புள்ளி என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, ஒரு 0.30 டிகிரி அஸ்வினியில் இருக்குன்னு வைங்க. அப்போ சரி மேஷத்தில் இருக்குன்னா அது வந்து அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இருக்கும். அதனுடைய லார்டு யார்? கேது. அதனுடைய ஆதிபத்தியம் கேதுவுக்கு வந்து ஆதிபத்தியம் இல்லை. அது சம்பந்தமான தொழில் அமையும் அப்படிங்கிறாங்க. 10ஆம் வீட்டில் உள்ள கிரகம் சம்பந்தமான தொழில். 10ஆம் வீட்டில் வந்து அஷ்டவர்க்க கணித முறைப்படி எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம பலன் சொல்லணும். கெட்ட கிரகங்கள் 6, 12 இருந்தால் பந்தன யோகம், சிறை செல்லக்கூடிய யோகம்னு சொல்லப்படுகிறது.
சூரியனுடைய ஒவ்வொரு பிளானட் வந்து ஒரு டிகிரியில் இருக்கும். ஒரு பாக்ஸுக்கு 30 டிகிரி, மொத்தம் 360 டிகிரி. சூரியனுடைய டிகிரி மைனஸ் சந்திரனுடைய டிகிரி இன்ட்டு 7 டிவைடட் பை 12. மீதிக்கு உரிய பாகையில் டிரான்சிட்டில் குரு வரும்பொழுது தாய்க்கு வந்து மரணம் ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே ஆய்வுக்கு உட்பட்ட விஷயங்கள் தான். காரகாம்சத்தில் ராகு கேது இருந்தாலோ அதனுடைய தொடர்பு கேட்டாலோ டாக்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. காரகாம்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பார்க்கலாம், ஒவ்வொரு பிளானட்டும் ஒரு குறிப்பிட்ட பாகையில் இருக்குது. அந்த அதிக பாகை பெற்ற கிரகம் வந்து ஆத்மகாரகன் சொல்லுவாங்க. அந்த ஆத்மகாரகன் வந்து நவாம்சத்தில் எங்கே இருக்காரோ காரகாம்சம், அதுக்கு தான் பேர் காரகாம்சம். அந்த காரகாம்சத்தில் வந்து நவாம்சத்தில் ராகு கேதுகளுக்கு தொடர்பு ஏற்பட்டால் டாக்டர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆத்மகாரனுக்கு அடுத்த நிலையில் உள்ள டிகிரியில் உள்ளது அமாத்தியகாரகன். 10ஆம் அதிபதி அமாத்தியகாரகன் தொடர்பு, அமாத்தியகாரகன் ஆட்சி உச்சம் பெறும் நிலையில் வந்து IAS யோகம், IPS யோகம் கிடைக்கும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.